அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது சுவீகார குழந்தை யாருக்கு அமையும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். அதற்கு முன்பாக நண்பர்களே, வருகின்ற 6ஆம் தேதி ஜோதிட அடிப்படை பயிற்சி வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறக்கூடியது 3வது பேட்ச் ஆரம்பிக்க இருக்கின்றது. ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு ஜோதிடத்தை பற்றி எதுவுமே தெரியாதுங்கிறவங்க அந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், அந்த வகுப்பு பற்றிய விவரங்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். சரி, நம்ம இப்போது ஆன்மீக சம்பந்தமாக 2 விஷயங்களை பார்க்கலாம். சிகப்பு நிறம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. திருமணத்தின் பொழுது மணமகள் சிறப்பு நிற பட்டாடை உடுத்திக்கொள்வது உகந்தது. அதே மாதிரி சிவப்பு நிற பெட்டியில் பணம் வைக்கிறது, சிவப்பு நிற பீரோவில் பணம் வைக்கிறது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே சிவப்பு நிற பையில் பணம் வச்சா கூட சிறப்பாக இருக்கும். அதாவது பணம் பெருகும். இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது சோம்பேறிகளை சுறுசுறுப்பாக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது. இது இந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கோவில்களுக்கு செல்பவர்கள் தேங்காய் பழம், புஷ்பம் இவைகளை நீரினால் கழுவி முழங்காலுக்கு கீழே தொங்க விடாமல் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகணும். சரிங்களா? இது முக்கியம். இந்த அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சுவீகார குழந்தை பற்றிய விஷயம். அதாவது லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சனி செவ்வாய் புதன் அமர்ந்திருந்து அதனை லக்னாதிபதி பார்க்கும் பொழுது, அல்லது லக்னத்துக்கு 5ல் சனி செவ்வாய் அமர்ந்திருந்து அதனை புதன் பார்த்தாலும் இந்த தாய் வழி உறவில் குழந்தைய ஸ்வீகாரம் எடுத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பானது வந்துவிடும். அதே மாதிரி 5ஆம் வீடு யாருக்கெல்லாம் புதனுடையதாக வருகிறதோ, இல்லை சனி பகவானுடைய வீடாக வருகிறதோ, அங்கே சனி பகவானுடைய சேர்க்கை பார்வை அந்த வீடுக்கு கிடைக்குது அப்படின்னா வேற்று மதத்தினரின் குழந்தையை ஸ்வீகாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பானது வந்துவிடும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.